ஒரு பிச்சைக்காரன் ஒரு விவசாயி வீட்டிற்கு பிச்சை எடுக்க சென்றான். அந்த விவசாயியின் மனைவி வீட்டில் இருந்தாள். அவள் பருப்பு வடையுடன் தயிர் சாதம் தயார் செய்தாள். அப்போது வெளியே சென்றிருந்த விவசாயி வீட்டுக்கு வந்தார். அவர் தனது குழந்தைகளின் முகத்தில் முத்தமிட்டார். அந்த பெண் அவரின் கை கால்களை கழுவ தண்ணீர் மற்றும் துடைக்க துண்டு எடுத்து கொண்டு போய் கொடுத்தாள். அவர் சாப்பாடு சாப்பிட அமர்ந்தார். அந்த பெண் பிச்சைக்காரனுக்கு ஒரு சில பருப்பு வடைகள் கொடுத்தார். பிச்சைக்காரன் அதை வாங்கி கொண்டு சென்றான். பிறகு போகும் வழியில் யோசிக்க ஆரம்பித்தான். நம்மை பார்த்து கொள்ள ஒரு உயிர் இருக்கிறதா? நாயை போல நாள் முழுக்க பிச்சை எடுத்து திரிகிறோம். அப்புறம் நாமே நமக்கு வேலை செஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த பண்ணையாருக்கு என்ன அழகான வீடு இருக்கு. எல்லா வேலையையும் பார்க்க ஆள் இருக்காங்க. வீட்டில் குழந்தைகள் உள்ளனர். சொந்தமாக உணவை விளைவித்து குழந்தைகளுடன் அன்புடன் உணவு உண்பவர். உண்மையில் மகிழ்ச்சியான மனிதன் அந்த விவசாயிதான் என்று நினைத்து கொண்டான். அங்கே சாப்பாடு சாப்பிடும்போது அந்த விவசாயி தனது மனைவியிடம் கூறுகிறார், சாப்பாட்டை வை, காங்கேயம் காளைக்கு வயசாகிவிட்டது, இனி எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்கிருந்தோ கொஞ்சம் பணம் ஏற்பாடு செய்தால்தான் டிராக்டரில் இந்த வருஷம் உழுது விவசாயம் செய்ய முடியும். விதை, உரம், கூலி ஆள் எல்லாத்துக்கும் பணம் வேண்டும். நான் அந்த துணிக்கடைக்கு போய் வர்றேன். அவர் எனக்கு தெரிந்தவர். அவர் வட்டிக்கு கொடுப்பார். நான் போய் பணம் வாங்கி வாரேன். சாப்பிட்டு விட்டு துணிக்கடைக்கு சென்றார். நீண்ட நேர கோரிக்கைகளுக்கு பிறகு துணிக்கடை வியாபாரி 2 ரூபாய் வட்டிக்கு 1 லட்சம் கொடுத்தார். கொடுப்பதை ஏற்றுக்கொண்டார் விவசாயி. துணிக்கடைக்காரர் ஒரு இரும்பு பெட்டகத்திலிருந்து ஒரு பையை எடுத்து பணத்தை எண்ணி விவசாயியிடம் கொடுத்தார். விவசாயி தன் வீட்டுக்கு பணத்தை எடுத்து செல்கிறார். பணத்தை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்ற விவசாயி வழியில் யோசிக்க ஆரம்பித்தான். நாங்களும் மனிதர்கள்தான். வீட்டில் 5 ரூபாய் கூட பணமில்லை. பல முறை கேட்டுதான் பணத்தை கொடுத்தார். அவர் ஒரு துணிக்கடை தொழிலாளி, மிகவும் பணக்காரர். அவர்கிட்ட நூற்றுக்கணக்கான ரூபாய்கள் உள்ளன. உண்மையில் இந்த சகோதரர் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நினைத்தான். துணிக்கடை வியாபாரி ஒரு சிறிய கடையை நடத்தி வந்தார். அவர் ஒரு பெரிய கடையிலிருந்து துணிகளை வாங்கி கொண்டு வந்து விற்றார். அடுத்த நாள் அந்த வியாபாரி துணி வாங்க ஒரு பெரிய மொத்த விற்பனை கடைக்கு சென்றார். அங்கு அவர் துணிகளை வாங்கினார். அந்த மொத்த விற்பனை கடையில் பம்பாயிலிருந்து, கல்கத்தாவிலிருந்து, டெல்லியிலிருந்து சில தந்திகள் வந்தபோதும் அவர் அங்கேயே அமர்ந்திருந்தார். சிலவற்றில் லாபம் 5 லட்சம், சிலவற்றில் லாபம் 1 லட்சம் என்று எழுதியிருந்தார்கள்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்த துணி வியாபாரி துணியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். வழியில் நாங்களும் மனிதர்கள், எங்கள் மொத்த சேமிப்பு அந்த மொத்த துணிக்கடைக்காரருடைய ஒரு நாள் வருமானம். அவர் ஒரு நாளில் லட்சக்கணக்கான லாபம் பார்க்கிறார். அவர்தான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நினைத்து கொள்கிறார். அந்த மொத்த துணிக்கடைக்காரர் அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தார். திடீரென்று 5 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்துவிட்டன என்று தந்தி வந்தது. 5 லட்சம் ஒரே நேரத்தில் இழப்பு ஏற்பட்டது. அதனால் மிகவும் கவலைப்பட்டார். இன்று பொள்ளாச்சி ஜமீனிடத்தில் ஒரு பார்ட்டி இருக்கிறது, நீங்கள் செல்ல வேண்டும், மோட்டார் வண்டி தயாராக உள்ளது என்று கூறி அந்த மொத்த துணி வியாபாரியை காரில் அவனது டிரைவர் ஏற சொன்னார். அவர் ஜமீன் மாளிகைக்கு சென்றார். தங்கம் மற்றும் வெள்ளி நாற்காலிகள் கிடந்தன. ஜமீனுடன் போலீஸ் கமிஷனர் கைகுலுக்கிக் கொண்டிருந்தார். பெரிய ஆட்கள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அந்த மொத்த துணிக்கடைக்காரர் மற்றவர்கள் நம்மை அறியும் அளவுக்கு நாம் பெரிய ஆளில்லை என்று நினைத்து கொண்டே ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். அந்த மொத்த துணிக்கடைக்காரர் ஜமீனுடன் கைகுலுக்கி அவருடன் தேநீர் அருந்திவிட்டு சென்றார். அவர் தனது காரில் திரும்பினார். போகும்போது நான் செய்யும் வேலையில் 5 லட்சம் நஷ்டம், என்ன ஒரு பொழப்பு என்று கவலைப்பட்டார். உண்மையில் ஜமீன் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டார். இப்போது ஜமீனில் பார்ட்டியெல்லாம் முடிந்தவுடன் ஜமீனுக்கு லோ பிரஷர் மற்றும் சுகர் காரணமாக மயக்கம் ஏற்பட்டது. பெரிய டாக்டர்கள் வந்தார்கள். அவர் ஒரு அறையில் படுத்திருந்தார். பல நோய்கள் ஒன்று சேர்ந்துள்ளன. அவருக்கும் பல வியாபார நஷ்டங்கள். அந்த வியாபார விஷயமும் நினைவுக்கு வந்தது. கவலைப்பட்டு ஜன்னல் வழியாக பார்த்தான். ஒரு பிச்சைக்காரன் கையில் தடியுடன் வேடிக்கையாக செல்வதை கண்டான். ஜமீன் அவரை பார்த்து மனதில் நினைத்தார், உண்மையில் இவர்தான் மகிழ்ச்சியானவர். அவர் நஷ்டத்தை பற்றியோ லாபத்தை பற்றியோ கவலைப்படுவதில்லை. நமக்குள் கஷ்டம் மற்றும் பணத்தட்டுப்பாடுகள் இருந்தபோதும் கௌரவத்திற்காக விருந்து கொடுக்க வேண்டியதில்லை என்று நினைத்து கொண்டார். மகிழ்ச்சியாய் இருப்பது அவரவர் மனநிலையை பொறுத்தே அமைகிறது. பல கோடி வருமானம் வந்தாலும் மேலும் ஒரு கோடிக்கு ஆசைப்படும் நம் மனது ஒரு நிம்மதியான வேலை அமைந்தாலும் மற்றவரை பார்த்து அவர் நிலைக்கு ஆசைப்படுவது மனது. மன அமைதி உள்ளவனுக்குத்தான் யார் உண்மையான மகிழ்ச்சியாய் இருக்க முடியும் என்று புரியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.